நல்வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறோம்.
கண்டிப்பா நானும் சொல்லணும்.
ஓ சொல்லுங்க.
அனைத்து உள்ளங்களுக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள் உரித்தாகட்டும்.
இப்போ கிறிஸ்மஸ் தாத்தா இப்போ என்ன செய்து கொண்டிருப்பாராமா என் வீட்டை?
அங்க
என்ன செஞ்சவா?
அவர் இப்ப தங்களை வீட்டை நிக்க மாட்டார், எல்லா வீட்டையும் போயிட்டு
இது நாங்கெல்லாம் பண்ணிருக்கோம். வீடியோக்காக சொல்ல வேண்டியது நாங்களும் பண்ணிருக்கோம். சுமன் தம்பியாக்களுடைய வீட்டை குண்டு சுமன் உடஞ்சி இருக்கு.
குண்டு தோசை என்ன விட்ட சுமரனான வீடு
வீடியோவிலையும் எல்லாரையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
எல்லாருமே நிற்போம், அதான் வீடியோ.
அங்க பாருங்க, இப்பயே ஸ்டார்ட் பண்ணிட்டு யார் முதல் முந்தி
நீங்கள் பாக்குறீங்களா? ஓகே.
அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த்.
நான் அனு
நீங்க
ஏஞ்சல் இவர் தம்புக்குட்டி
நீங்க நீங்க பொக்குண்டு.
பொக்குண்டு.
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறோம். இன்னைக்கு வந்து என்ன நாள்னு சொல்லி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்.
தொப்பியை பார்த்தாவே தெரியும்.
ஓ, ஃபேமிலியாக ஒரு தொப்பியோடு போட்டிருக்கோம் பாருங்க.
அந்த
அதாவது வந்து என்ன தொப்பின்னு சொல்கிற கிறிஸ்மஸ் தொப்பி என்ன?
கிறிஸ்மஸ் தொப்பி, கிறிஸ்மஸ் தாத்தா.
ஓ, ஏஞ்சம்மா என்ன காலையில் எழும்பினோன்னு ஒரு கதை ஒன்று கேட்டால், அப்பா அன்றைக்கு ஒரு கிறிஸ்மஸ்ன்னு கேட்டால், நாங்கள் ஓமம்மா அன்றைக்கு தான் கிறிஸ்மஸ். அப்போ நாங்கள் ஒலிக்கிட்டே நீ பெரிய மாவட்டம் போகணும்னு சொல்லி கேட்க என்ன வருது ரெண்டு கேட்டுச்சு. அப்போ கிறிஸ்மஸ் தாத்தா இப்போ என்ன செய்து கொண்டிருப்பாராமா என் வீட்டை?
அங்க
என்ன செஞ்சவா?
அவர் இப்ப தங்களை வீட்டை நிக்க மாட்டார், எல்லா வீட்டையும் போயிட்டு.
வேற எல்லாட்ட வீட்டையும் போய் டொஃபியல் கொடுத்து எல்லாரோடும் சேர்ந்து சந்தோஷமாக ஆட்டம் போட்டு அது எல்லாத்தையும் செய்து கொண்டிருப்பார்.
ம்
ஏன்னு சொன்னால் பாலன் புற பிண்டைக்கு தானே 12 மணிக்கு நாங்கள் எல்லாம் முழிப்பாக இருந்து எல்லாட்ட வெடிச்சத்தமும் கேட்டுனாங்க. நாங்கள் வெடி கொளுத்தேன்.
வெடி கொடுத்து தம்பி அனுமன்ட்டு
ஓ அழுவேன். மற்ற ஏஞ்சமாக்கும் படின்னு சொன்னால் கொஞ்சம் பயம்.
கொஞ்சம் பையமா
மற்ற இரவு நேரம் வெடி கொளுத்த இந்தியாவில் பிறகு நல்ல நாள் அதுமா எல்லாருமே வந்து பேசுங்க.
பேச முடியாது.
அதால் நாங்கள் இரவில் வெடி போடுறத ஓ ஒரு ஆரம்பத்தில் அப்பையெல்லாம் நாங்கள் போடுறாங்கெல்லாம் அப்புறம் யோசிச்சு பார்த்து நாங்கள் உண்மையிலேயே வந்து ஒரு விசேஷ நாளில் வந்து நாங்கள் வெடி போடைக்க அது எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும்.
மற்றாங்க நெத்திரையும் குழப்பின மாதிரி போயிடுவார்.
அது எங்களை சுற்றி இருக்கிறார்கள் ஒரு சில பேருக்கு, எல்லாருக்கும் இல்லை, ஒரு சில பேருக்கு அது வந்து தவறாக தெரியும்.
மற்றவங்களுக்கு குழப்ப
அப்போ உடனே பேசினோம் சனியனுங்கள் திருப்பதிகள் போல இருக்குது. அன்றைக்கு கூட பிறந்தநாள் அக்காண்ட மகனுக்கு பிறந்த நாள். அப்போ இரவு வெடி கொளுத்தேக்க இதைத்தான் அண்ணி சொன்னா. இப்போ நாங்கள் வெடி கொளுத்துறோம் சரி, ஆனால் மற்றதெல்லாம் என்ன சொல்லி பேசுங்க அப்படி இப்படின்னு சொல்லி பேசுகிறதெல்லாம் கூடாதானா.
ஓ அதுதான் பேச.
இப்போ இரவில் வெடியை கொளுத்தாமல் பகலில் வெடி கொளுத்தணும்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் கூடுதலாக இப்போ நாங்கள் 12 மணின்னு சொன்னால் இரவில் வெடி கொளுத்துறதே இல்லை. அது வந்து எல்லாருமே நித்திரை போகிற நேரம். அதுக்காக நாங்கள் வெடி கொளுத்துறாங்களோ தப்புன்னு சொல்ல வரையில. ஓகே, அப்போ நாங்கள் இன்றைக்கு வந்து என்ன நாள்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். எங்களுடைய இயேசு பிறந்த நாள் என்ன, இயேசு பிறந்த நாளுக்கு நாங்கள் இயேசுவுக்கு உகந்த நாளாக இந்த நாளுக்கு வந்து நாங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக நாங்கள் இந்த முறை எல்லாருமே வந்து தம்பி இந்த தொப்பி விழுந்தது.
ஓ கண்டிப்பா தம்பி என்ன தொப்பி விழுந்து
ஓகே தம்பி
எல்லாரும் இன்றைக்கு வந்து
ரைட்.
ஸோ
இன்றைக்கு எல்லாருமே வந்து வெள்ளை நிறத்தில் வந்திருக்கோம்.
வெள்ளை உடுப்பு
ஸோ வருஷத்துக்கு தான் வெள்ளை நிறத்தில் எடுத்து போடணும்னு இருந்த நாங்கள் இன்றைக்கு வந்து வெள்ளை நிறம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
போடுறது.
எங்களுடைய சேனல் பார்க்குற எல்லா உறவுகளுக்குமே வந்து எங்களுடைய சேனல் பார்க்குற உறவுகளுக்கு மட்டும் இல்லாமல் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உறவுகளுக்குமே வந்து எங்களுடைய இனிய நத்தார் தின நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்கிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா நானும் இல்லை சொல்லணும்.
ஓ சொல்லுங்க,
அனைத்து உள்ளங்களுக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள் உரித்தாகட்டும்.
என்னமா சொல்லல கிறிஸ்மஸ் வாழ்த்து
நீங்க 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 உங்களுடைய உதவி
அங்கே அங்கே சொல்லுவாங்க. ஓகே, அப்போ நாங்கள் இன்றைக்கு வீடியோ இப்போ தம்பி வேறு செஞ்சிருந்தார்.
கிறிஸ்துமஸ் தம்பி வார வருஷம் சொல்லு. ஆ சுபாக்கா கொடுக்கும்.
ஸோ இந்த உடுப்பை பற்றி சொல்லி ஆகணும். இது வந்து எங்களுடைய சுபா கார்டுக்கு தந்த உடுப்பு.
அதெல்லாம் நாங்களே வெள்ளையில செலக்ட் பண்ணாங்களே, அவருக்கு வெள்ளை வந்து
ஓ தம்பிக்கு வெள்ளை வந்திருக்கு. வெள்ளை என்ன தம்பிக்கு சிவப்பும் கலந்தான் வந்திருக்கு.
கலந்து கிறிஸ்துமஸுக்குமே சோப்பு தான் போடுற, வருஷத்துக்கு தான் வெள்ளை போடுறது.
மற்ற நாங்களே இப்போ சிவப்பு ஈன்ஸும் வெள்ளை சேர்த்து கொண்டு தான் சம்பளம் இருந்தது கொண்டதுக்காக நாங்கள் நீல ஈன்ஸும் வெள்ளையிலையும் எடுத்த நாங்கள்.
அதுதான்.
அப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் வீட்டை நிற்க போகிறது இல்லை, அப்படி நாங்கள் வெளியில் வழிக்கிட போகிறோம்.
ஓ வழியில வலிக்கிட்டு அதெல்லாம் வீடியோலாம் பதிவு செய்வோம்.
எங்கெங்கெல்லாம் போக போகிறோம்
இப்போ அம்மாட்ட போயிட்டு முதல் ஓ
பதிவு செய்வோம். அம்மாட்ட போயிட்டு அப்படியே வந்து ஒவ்வொரு கட்டமாக ஒவ்வொரு இடமா போயிட்டு அப்படியே வீடியோ எடுக்கக்கூடிய இடமெல்லாம் வீடியோ எடுத்து இன்றைக்கு ஒரு சந்தோஷமான நாளாக இந்த வீடியோ இருக்குமே.
இருக்கும் கண்டிப்பா.
ஸோ நேற்று எங்களுடைய வீடியோ எதிர்பார்த்து கொண்டு இருப்பீங்க. நேற்றைய தினம் சின்ன ஒரு பிரச்சனை வீடியோ போட்டு சின்ன ஒரு பிரச்சனையால் அந்த வீடியோ வந்து யூடியூப் கம்பெனியாலேயே அழிபட்டுட்டுது.
எடுபட்டது
அதுக்காக நாங்கள் பெரிய கடும் வீடியோலெல்லாம் போடையில எங்களுடைய குடும்பம் சார்ந்த வீடியோ தான் போட்டு நாங்கள் அந்த வீடியோ நேற்றைய தினம் எடுத்தது. அதுவும் சரியான ஒரு மனக்கவலை. சரி, அது எல்லாத்தையும் கடந்து இன்றைய நாள் வந்து எந்த ஒரு கவலையுமே இல்லாமல் நல்ல சந்தோஷமாக இருக்க போகிறோம்.
சந்தோஷம்.
அனுபடி எழும்பினோடனே என்ன பேசினா திடீரெண்டு என்ன பேசினா, ஏன் என்னத்துக்கு பேசின வேண்டாம், அநியாயமாக காரை விற்று போட்டியலாம், கார் இருந்திருந்தா அங்கே இங்கேன்னு சுற்றி திரியலாம்னு சொல்லி என்ன செய்யறது எல்லாம் சொல்லிக்கொண்டே நடக்கிறது.
உண்மைதான். அது என்னத்துக்காக எனக்காக நான் இந்த காக்கா நாங்கள் பிறந்து வளர்ந்தோம் அப்படி ஒன்றும் இல்லை.
ஓ ரெண்டு பிள்ளை
ஏஞ்ச தம்பி குட்டி ஏஞ்சம்மா எல்லாம் கொண்டு போகிறது மோட்டார் சைக்கிள் சின்ன கஷ்டமாக இருந்துச்சு. மெயினாக வந்து தம்பி குட்டிக்கு அந்த மோட்டார் சைக்கிள் இருக்கவே மாட்டார், இருக்கிற அளவு எடுக்கிற அதுக்காக தான் சொன்னேன் நான். மற்றபடி இதுக்காக இல்லை.
ஒன்றும் யோசிக்க கட்டாயம் கார் எடுக்கிறது தான். எல்லாருக்கும் சொல்லிக்கொண்டு நடக்கிறது இல்லை தான் எல்லா விஷயமும். சில சில விஷயங்கள் நல்லதாகவும் நடக்கும், கெட்டதாகவும் நடக்கும்.
உண்மைதான்.
எங்களுக்கு கார் போனது மேலே ஒரு கெட்ட விடயம் என்று தான் நான் சொல்லுவேன். கட்டாயம் நான் கார் எடுப்பேன், எடுக்க விட போகிறதில்ல. கார் எடுத்துட்டு அதுக்குள்ள அஜய் குடி வளர்ந்து
அதே குட்டி வளர்ந்துரு.
ஓகே, அப்போ இன்றைக்கு மதிய நேர சாப்பாடு கூட எங்களுடைய வீட்டை இல்லை.
ஓ
வேற ஒரு இடத்துல மதிய நேரம் சாப்பாடு இன்றைக்கு சாப்பிட போகிறோம். அப்போ இன்றைக்கு ஃபுல்லாக நாங்கள் வெளியில் தெரிஞ்சு போட்டு வீட்டுக்கு வேற எப்படியும் இரவா 9-10 மணிக்கு பிறகு தான் எங்களுடைய வீட்டுக்குள்ளேருந்தே நாங்கள் நுழைவோம்.
இரவா.
ஓகே, அப்போ நாங்கள் பொறுத்திருந்து வீடியோவை நீங்களும் பார்த்துட்ருங்க. இன்றைய நாள் வந்து எங்களுக்கு என்ன மாதிரி போகுது, கிறிஸ்மஸ் தினம் என்ன மாதிரி கொண்டாடப்படுதுன்றது எல்லாத்தையும் நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம்.
அதுவும் இல்லாமல் எங்களோட தம்பிக்கு முதல் கிறிஸ்மஸ்.
ஓ, அதை நான் கட்டாயம் சொல்லியானும்.
எங்களோட தம்பி குட்டிக்கு
எங்களோட தம்பிக்கு வந்து இது முதல் கிறிஸ்மஸ் தானே. முதல் கிறிஸ்மஸுக்கு சுவா கார்டு தந்த உழுவு போட்டாங்க.
பேர் போட்டு
கட்டாயம் வருஷத்துக்கு, அதாவது வந்து வருஷம்ன்றது வந்து புது வருஷம்னு சொல்லுவாங்க என்ன, அது வந்து எல்லாருமே எல்லா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே அந்த இதை வந்து கொண்டாடலாம்.
புது வருஷம் தம்பிக்கும் கண்டிப்பாக
ஏன்னு சொன்னால் வருஷம்ன்றது வந்து எல்லாருக்குமே பொதுவானதானே. அது பொதுவாக பிறக்க எல்லாருமே வந்து நல்ல வடிவாக கொண்டாடலாம். அதுக்கமைய நாங்கள் வருஷத்தை வந்து இன்னும் நல்ல சந்தோஷமாக கொண்டாடணும், எங்களோட வீட்டையெல்லாம் சோடிக்கணுமெல்லாம் ஆசைப்பட்டுறாங்க. சோடிக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இன்னும் அமையலை. வீட்டு வேலை முடியாதபடியாக ஒரு வேலையும் செய்து ஒரு மனம் இல்லாமல் கிடக்குது.
செய்யலாம் இருக்கேன்.
ஓகே, அப்போ நாங்கள் வெளிக்கிட போகிறோம். வெளிக்கிட்டு ஒவ்வொரு இடமா போக போகிறோம். போயிட்டு அங்கே என்னென்ன நடக்குதுன்றதை வீடியோவில் நாங்கள் காண்பிப்போம். மற்றது இன்றைக்கு குண்டு தோசை அண்ணாக்கள் வீட்டை தான் நாங்கள் எங்கேயுமே எப்போயா இருந்தாலும் என்ன விசேஷமாக இருந்தாலும் ஒவ்வொரு வருஷமும் கிறிஸ்மஸ் நியூ இயருக்கு எல்லாத்துக்குமே வந்து சர்ச்சுக்கு போயிட்டு வந்து குண்டு தோசை அண்ணா விட்டான் போகிறாங்க.
முதலாவது போகிறோம்.
இந்த முறை கொஞ்சம் மாறிட்டேன்னு சில சில விஷயங்கள் மாறிட்டுது.
மாறிட்டு
அப்போ இந்த முறை வந்து அங்கே நாங்கள் போகத்தான் வழிகிட்டு நாங்கள்.
போகணும், பின்னேரம் போவோம்.
அப்போ அவங்க வந்து வேறு இடத்துல நிற்கிறாங்க, வர சொல்லி வேறு இடத்துல நிற்கிறாங்க. அப்போ அங்கே போயிட்டு நாங்கள் பின்னேறமாக தான் குண்டு தோசை அண்ணாவிட்டையும் அப்படின்ட்டு குண்டு தோசை கொழுக்கட்டை பின்னேறத்தில் இருக்குது இல்லையா?
போகிறோம். என்ன கொழுக்கட்டை சாப்பிட போகணும் குண்டு தோசை என்ன விட்டு அக்கா வேலைக்கு வர சொன்னா நாங்கள் கொஞ்சம் நேரம் சென்றுட்டு தம்பி குட்டியை வழுக்கணும்.
ஓ, அணு வேலைக்கு கிளம்பிட்டு 5, 5:30 கிளம்பிருப்பீங்க.
ஓ ஒழும்பி நூடுல்ஸ் எல்லாம் செய்து
நான் வந்து ஒரு 6 மணி கிளம்பினா 6 மணி கிளம்பி எப்பயும் ஒரு 10 மணி இடையில எல்லாம் குளிச்சு கிழிச்சு ரெடி ஆகி கொண்டு போகணுமென்று தான் வலிக்கிட்டாங்க. அப்புறம் எங்களோட மல்லாவிய காம் சுவாசம் வந்தினம். அப்படி அவங்களோட கொஞ்சம் நேரம் இருந்து கிஃப்ட் எல்லாம் பண்ணி கொடுத்தேன்.
கதைச்சு ஓ அம்மையாவே சார் உட்காந்து உடனே ரெண்டு குட்டி பிள்ளைகளுக்கு தந்த எங்களுக்கும் தந்த கிஃப்ட் ஃப்ரெஷ் தந்து விட்டோம்.
என்ன தெரியும்? நல்லா பள்ளத்துல சொல்லி.
ஓ
ஓகே, அப்போ நாங்கள் என்ன செய்வோம்? அடுத்த கட்டம் விളിக்கிறோம் என்ன?
அடுத்த கட்டம் பழக்கிடுவோம்.
ஓகே, அப்போ நாங்கள் அடுத்த கட்டம் என்னென்ன நடக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஓகே, இப்போ வந்து எங்கே வந்து நிற்கிறோம்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது வந்து எங்களுடைய சுமன் தம்பியாக்களுடைய வீட்டை குண்டு சுமன் அண்ணா எங்கே இருக்கு?
குண்டு தோசை என்ன விட்டேன் சுமரனான விட தெரியாது குண்டு தோசை என்னன்னு.
சரி, ஓகே, அங்கே வந்து நிற்கிறோம். ஸோ நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களோட நாங்கள் வீடியோவில் கலந்து கொள்கிறோம். அதுவும் வந்து இன்றைக்கு வந்து ஒரு நல்ல நாள்ல என்ன நல்ல நாள்ண்டாக்கு இப்போ என்ன நாள்?
கிறிஸ்துமஸ். கிறிஸ்துமஸ்.
கிறிஸ்மஸ். கிறிஸ்மஸ் நாள் அன்று இன்றைய தினம் உங்களோட நாங்கள் வீடியோவில் கலந்து கொண்டிருக்கோம். ஸோ இப்போ எங்களோட வீடியோவுக்கு வந்து கிட்டத்தட்ட 3-3.5 மாதத்துக்கு மேலே அதானே. ஸோ அதுக்கு பிறகு இன்றைய தினம் நல்ல ஒரு நாளில் வந்து இவங்களோட கலந்து கொண்டிருக்கோம். கலந்து கொண்டதும் இல்லாமல் இன்றைய தினம் கிறிஸ்மஸ் தானே. அப்போ இவங்களுடைய வீட்டில் வந்து கத்தோலிக்கக்காரரான அவங்க வந்து அந்த பாலன் பிறப்பு செய்கிற மாதிரிக்கு மற்றது வீட்டையெல்லாம் சோடிச்சு ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் அந்த வீடியோ தவறாக போடுறோம். நாங்கள் இந்த வருஷம் அது வந்து நாங்கள் போடையில. ஸோ இனித்தான் அந்த பதிவை நாங்கள் சேர்க்க போகிறோம். நார்மலாக டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். என்ன சுமன்?
நார்மலாக
சுமன் ஐயோ வந்தோன்னா ஒன்று சொல்ல மறந்துட்டேன். கிறிஸ்மஸ் வாழ்த்து ஏற்கனவே சொல்லியாச்சு, இருந்தாலும்
ஆ கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள் சொல்லியாச்சு.
கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள்.
கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள்.
வீடியோவில் சொல்லத்தானே வேணும்.
கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள்.
கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள்.
நிறைய நாளை பிறகு சந்திச்ச மாதிரி இருக்கேனா?
ஓ, நிறைய நாளைக்கு பிறகு உண்மையாக தான் நிறைய நாளைக்கு பிறகு தான் அந்த வீடியோவில் சந்திச்சிருக்கோம்.
ஓ ம்
ஓகே, அப்போ நாங்கள் இன்றைக்கு குண்டு தோசை அண்ணா கிட்ட நடக்க போகிற, அதாவது வந்து பின்னேரத்துக்கு பிறகு நடக்க போகிற சில விஷயங்களை எங்களோட பகிர்ந்து கொண்டு உங்களுக்கு நாங்கள் அதை காண்பிக்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கோம் இன்றைக்கு. அப்போ இன்றைக்கு பின்னேரம் என்ன சாப்பாடுன்னு சொல்லி தெரியல. ஆனால் காலமாக கொழுக்கட்டை அவிச்சது வர சொல்லி சொன்னவையில
ம் இப்போ இருக்கு கொழுக்கட்டை.
அந்த ஆசை கொழுக்கட்டையே சாப்பிடுவோம்னு சொல்லி போட்டு இப்போ நாங்கள் வந்து நிற்கிறோம். நாங்கள் மட்டும் இல்லை, வந்து கொண்டே இருக்கிறாங்க ஆட்கள். நாங்கள் இப்போ கூட மிஸ்டர் சுமன் அண்ணாண்ட குடும்பம் நிற்கிது.
இனி விச்சாக வருவினா
அவங்க போக இனி இனி வந்து கொண்டே இருப்பாங்க. இப்போ நாங்கள் வந்து உள்ளே போக போகிறோம். உள்ளே போய் டெக்கரேட் பண்ணதை இரவு காட்டுவோம். என்ன அதே
இது கொஞ்சம்
இரவு காட்டுவோம்.
என்ன, ஓ அதுதான் வந்து அந்த லைட்டுகள் எல்லாம் தெரியும்.
இருட்டட்டும், இருட்டினா தான் நல்லா இருக்கு. லைட்டு
இரவாயினா தான் அந்த லைட்டுகள் எல்லாம் தெரியும். இப்போ வந்து நாங்கள் உள்ளுக்க போய் வந்தனை வந்த உடனே இதையும் தருவாங்க குடிக்கிறதுக்கு, அதையும் குடிச்சு சாப்பிடுவோம்.
வீடியோ கொடுப்போம்.
அப்போ சும்மா நீண்ட நாட்களுக்கு அப்புறம் நீங்கள் எங்களோட வந்துருக்கீங்க. என்ன ஒன்றையும் காணையில் சி கதையில் ஒன்றையும் காணையில்
என்ன காண
தாடியல் ஒன்று எங்க காணையிலையா?
சி தாடியில் வளர்ந்துருக்குது இல்லை இப்போ சும்மா.
கதை என்ன நிறைய நாளாக கதைக்கல தான் வீடியோவில். இப்போ கொஞ்சம் அது புதுசாக முதல்ல இருந்து தொடங்குற மாதிரி இருக்குது.
சி மற்ற நீங்கள் எங்கே போக போக மேடம்.
அதால் போக போக வரும், இனி போக போக வரும் தான்.
அப்போ என்ன கிறிஸ்மஸ் கொண்டாட்டங்கள் எல்லாமே என்ன மாதிரி?
சும்மா நாள் முடிஞ்சது தானே, 5 மணி ஆயிட்டுது.
5 மணி ஆயிட்டு எப்போதான் என்ன படுக்க விடுவாங்க, குழப்பம் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்.
சும்மா போகும். இரவு 2:30 தான் கிடந்தது காலம் எழும்பி.
இரவு பூசாய் போனேன் அந்த தானே.
பூசைக்கு போனபடியா. அப்போ நீங்கள் எங்களுடைய உறவுகளுக்கு என்ன சொல்ல விரும்புகிற இன்றைய நாளில்?
எல்லாருக்கும் என்ன, எல்லாருக்கும் கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள்.
போலியோ மருந்து தோணும் போல இருக்கு.
வரும் போலாங்கிறது சுக்கு என்ன நீங்கள் ஒன்றும் சொல்லாமல் இருக்கிறீங்க
இல்லை கொஞ்சம் தடிமன் அப்போ குரல் விளங்க
அவர் எல்லாத்தையும் ஓடி ஓடி சொல்றார்.
எங்களுடைய உறவுகளுக்கு?
வீடியோ பார்க்குற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும்
நல்ல உள்ள
நல்ல உள்ளங்களுக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரெண்டு பேரும் ஒரே மாதிரியே இருக்கு பாருங்க. நல்ல பொசுங்க நான் சொக்கு
அதான்
ஓகே, அப்போ நாங்கள் இது தொப்பி என்றதான்னு சொல்லிக்கிறேன்.
வரும்.
ஓகே, அப்போ நாங்கள் உள்ளுக்க போவோமே. சரி வாங்க போவோம்.
போ வா வா.
ஏஞ்சலா காணல, ஓடிட்டாளாக்கும்.
முன்னமே உள்ள போயிட்டோம்.
சரி.
சரி ஓகே, அப்போ நாங்கள் உள்ளுக்குள்ள நுழைகிறோம். நுழையும் போதே இன்றைக்கு வந்து எல்லா வீடியோவிலையும் எல்லாரையும் பார்க்கக்கூடிய
வாழ்த்துக்கள்.
எல்லாருமே நிற்போம், அதான் வீடியோ.
மாதிரி இருக்கும். அங்கே பாருங்க, இப்பயே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். யார் முதல் முந்தி அதுக்கு தான் ஓட்டம்.
நீங்கள் பார்க்குறீங்களா? ஓகே.
கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள்.
கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள்.
உங்களுக்கு சொல்லுங்க.
தம்பி குட்டிக்கும் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள்.
கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள்.
எங்க இதுக்கால கை வருது? கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள்.
இந்த கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
மோனிகா, மோனிகா,
Thank you சொல்றீங்க, திரும்ப கிறிஸ்மஸ்
வாழ்த்துக்கள் சொல்லு.
மோனிகா நிக்கிறாள்.
வாழ்த்துக்கள்னு சொல்றீங்க.
37 தானே வயது.
மோனிகா, மோனிகா.
மோனிகா கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். என்ன வெக்கப்படுற? வெக்கப்படுற நீ ஏஞ்சல் சுகமா இருக்கிற.
எங்க
சரி, அப்ப எல்லாம் அமர்ந்து இருப்போம்.
ஆனா இங்க இந்த இன்றைக்கு ஒரு வித்தியாசமா இருக்கு இந்த வீட்டை என்னன்னு சொல்லுங்க. அப்ப இந்த
சோபாக்கு கவர் அடிச்சிரு.
சோபா
சோபாக்கு வந்து கவர் அடிச்சிருக்கு, நல்லா இருக்கு இந்த கவர் கலர்
ஆமா, கொஞ்சம் புசனாவும் இருக்குமா இது.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இது முதல் இருந்த சோபா, இது வந்து இப்போ அந்த இதை அடிச்ச அப்புறம் நல்லா இருக்கு.
இங்கடா வந்து தனியா வீட்டு எல்லாரும் போன மாதிரி.
கொஞ்சம் சுக்கு மின்னி கொண்டிருக்கிறானே நான் பக்கத்துல இருந்து.
சுக்கு ஃபுல்லா திரிச்சு கொண்டே இருக்கிறான் தெரியுமா?
லைட்டை ஜுக்கு என்ன உனக்கும் ஜோடிச்சு கிடக்கும்.
அவரும் கிறிஸ்துமஸ் கொண்டாடுற
உப்புக்கும் ஜோடிக்குது.
அவன் கொஞ்சம் செல்வாக்கான ஆள் தானே சுக்கு குட்டி.
அதுதானே
இவர் எல்லாம் லைட்டுகளையும் பார்க்குற வடிவ பாருங்க.
என்ன
இது
வந்த
இது நாங்களாம் பண்ணிருக்கோம். வீடியோக்கா சொல்றேன், நாங்களாம் பண்ணிருக்கோம். கவனம். எங்க?
வீடியோ வாங்கிட்டு
ஆ சரியா.
வந்தவையில கொஞ்சம் கவனிக்கத்தானே வேணும். அதான் சும்மா போறாரு.
நீங்கள் என்ன மதியம் எல்லாம் குளிச்சுட்டீங்க போல, வேலைக்கு வந்துட்டீங்க.
நாங்கள் குளிச்சு எல்லாம் கொழுக்கட்டை எல்லாம் சாப்பிட்டு தான் இருக்கிறோம்.
பாக்குது.
ஆசை கொழுக்கட்டை நான்
அனு என்ன இரவு விடிய வெள்ளன வலிக்கணும், கொழுக்கட்டை சாப்பிடணும்.
கடைசியா
ஆனா வீட்டை வலிக்கிட்டது 11, 11:30 இருக்கும்
நானே செய்ய வேற போறாளாக்க வந்து.
ஓ அம்மாட்ட போயிட்டு
வீட்டேருந்து.
ம்
அப்படியே நீ அண்ணாட்ட வந்து கடைசியா இங்கே வந்து. ஆனால் முதல் ஒவ்வொரு முறையும் இங்கே வந்துட்டு தான் போகிறது. இந்த முறை நேரம் சென்று.
ஏன்டா இவன் எங்கேயோ போட்டு
ஆ
யாரு
இந்த வீட்டுக்காரன் அங்கே வந்துட்டு
ஓ அங்கே வந்து
அங்க வந்து அண்ணா விட்ட வந்து
கொழுக்கட்டை கிறிஸ்மஸ் கொழுக்கட்டை இங்கே நிற்குது பெருசு.
பாப்பா கொழுக்கட்டை. இது மோதிரம். இது தம்பிக்கார் தானே இது கொழுக்கட்டை.
கொழுக்கட்டை இந்த தம்பியார் தான் மோதிரம் போல.
ஓமா
அப்படி
இல்லை.
மோதிரத்தின் தம்பியார் போல. அப்ப நீ கொழுக்கட்டை, அவன் மோதிரம்.
பார்த்தீங்களா? ஆனா காலமா வச்சாலும் கொழுக்கட்டை ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. ஃப்ரிட்ஜுக்கு வச்சுனீங்களா? நல்லா இருக்கு,
சூடு
நல்லா இருக்கு. சாப்பிடுங்க எடுத்து.
உங்களுக்காக எங்களுக்காக எடுத்து வச்சிருக்கீங்க போல.
அம்மா
ஏன்னா அப்ப நாங்களாம் சாப்பிடுவீங்க.
சீ, எனக்கு சுட்டு
எங்க கொழுக்கட்டை
ஏன் நீங்க போட்டுருக்கீங்க?
நல்லா இருக்கு. சாப்பிட்டா
எனக்கு உண்டு.
நீங்க முதல்ல சாப்பிடுறீங்க.
நான் சாப்பிட்டு டீ குடிச்சிட்டேன். டீயும் குடிச்சு சாப்பிட்டு.
ஆ
சம்சி இந்த இடம் சாப்பிடு, சும்மா சாப்பிடு. இங்க வா.
ஆனால் டீயெல்லாம் அதிகமாக குடிக்கக்கூடாது, அப்புறம் சுகர் வந்துடும்.
சீரகம் போட்டுக்கிறாங்க ஏன்னா
சுகர் கதை உண்மையா தான் போகுது.
அதுதான்
தம்பி சொன்ன தம்பி
கடைசியில் என்ன சுகர் காரி ஆகி போட்டேன்.
நல்லா இருக்குமே, நல்லா அக்கா ஒளிச்சிருந்து இருக்குது. நல்லா இருக்கும், நல்லா இருக்கு.
எல்லாரும் கையை பிடிச்சு கொண்டு தான் கொழுக்கட்டை சாப்பிடணும். வேணாம், பிடிச்சு கொண்டு தான் சாப்பிடணும்.
ஐயே
ஏன்னு சொல்றா கண்டுபிடிக்க ஏன்னு நீங்கள் ஊத்துப்படுது.
அது டிஸ்பிளே மாத்தினா அப்படி. கீழே கொண்டு போடாத. எங்க ஊத்துப்படுது?
ஊத்து பாரு சக்கரை.
அது சாப்பிட்டு கொண்டு போங்க.
இங்க பாருங்க, என்ன கூத்து பண்ணுறது?
அப்புறம் மாவுல ஊத்துப்பட்டுடும்.
மாவுல ஊத்து போட்டாலும் பரவாயில்ல, சந்தையில ஊத்து போட்டாலும் சரி.
அதான்
வெள்ளத்தட்டை
ஏஞ்சி சாப்பிடல.
கொஞ்சம் கொஞ்சம் கடிங்க.
பொக்குண்டுக்கும் கொழுக்கட்டை செஞ்சு போடுது.
கொடுக்காதானோ பயறு இல்லோ. உங்களை போனுக்கு பவர் நல்லா கூட்டிட்டு நல்லா புள்ளியா காட்டுது.
நாங்கள் வெள்ளையா நாக்கள் தானே,
அது நோம்புனா அந்த போன் நல்லா கிளியரா தான் இருக்கு.
நாங்கள் வெள்ளை நிறமா நாக்கள் தானே.
நல்லா கூட்டுது.
ஓ, அப்போ நிறமா காட்டும்.
ஓகே, அப்போ நாங்கள் நிறைய நாள் அப்புறம் வந்த நாங்கள் இது கொழுக்கட்டை டீயோட மினாக்கிடாம ஆக்களோட கொஞ்சம் காய்ப்போம். என்ன சும்மா இப்போ என்ன எங்களை கொழுக்கட்டை இருந்து நீங்கள் எடுக்கிறீங்க?
என்ன போட்டி
சாப்பிடுவோம், நானும் இப்போ தான் சாப்பிடுவோம்.
டீயை சாப்பிடுவோம், கொழுக்கட்டையை குடிப்போம்.
இது அவருக்கும் கொடுங்க கொழுக்கட்டை டீ யாரும் குடிக்கல.
மாறுமா மாறுமா டீ எடு.
டீயை சாப்பிடுவோம், கொழுக்கட்டையை குடிங்கோ. சும்மா அப்படிதான் எங்களுக்கு
சிமெண்ட் முறை அப்படிதான். நான் பெரியக்க வந்து பிஸ்கெட் வாங்கிட்டு வந்தேன். எந்த ஒன்று வந்து
என்னடா ஆசை கொழுக்கட்டை சாப்பிட வந்துட்டு பிஸ்கெட் சாப்பிட்றீங்க?
எனக்கு விருப்பமான பிஸ்கெட் தான். எவ்வளோ பிஸ்கெட் இருந்தாலும் சாப்பிடுவேன்.
டீயா சாப்பிடுவோம்.
பெல்லாம்.
நீ வாழாளா சாப்பிட்டும்பா.
நீங்களும் இப்போ ஆசை கொழுக்கட்டை சாப்பிட்றீங்க?
நான் இப்போ தான் வந்தேன். நான் காலம் வர இல்லை, காலம் நேரம் இல்லை.
இப்படி வரையிலையே. சரி சரி சரி.
சேர்த்து போயிட்டு
இது டீ ஒன்று குடிச்சு வச்சு நான் காணையில இல்லையா?
வந்தாடா. இப்போ தான் லைட் நிப்பாட்டினவங்க.
யாரோ மாறி அடிக்கிறாரு.
நல்லா இருக்கு ஆசை கொழுக்கட்டை.
ஆனால் இல்லை, காலமும் நல்லா இருந்தா
நல்லா இல்லையா?
அது என்னன்னா சுட சுட சாப்பிட்டா இன்னும் டேஸ்டா இருக்கும்.
நல்லா இருக்குதா காலம் இல்லை.
என்ன சுமன்?
இது ஏதோ ஒன்று குறைஞ்ச மாதிரி இருக்குல்ல.
மற்ற அந்த காலம் வந்து அந்த தண்ணி பிடிப்பா சர்க்கரை எல்லாம் இருந்து இது
ம்
இப்போ பின்னேரம்
இழுத்து
இழுத்துட்டு அரிசிமா.
உங்களை அம்மா என்ன சொல்றேன்னா வாடி போட்டுதான்.
அது இது மாதிரி, இது என்னது செவந்தியோ செவரது காலம் நல்லா இருக்கும்.
தம்பியை கொஞ்சம் சொல்லிங்க.
நீ கொழுக்கட்டை சாப்பிடு சொல்லலாம். என்னம்மா நான் பெரிய கருத்து கொத்து வாங்கிட்டு வந்தேன்.
உனக்கு தெரிஞ்சிட்டு கொழுக்கட்டை சரிக்காரன்.
இல்லை, நான் ஒரு ஆசைக்கு ஒரு கொழுக்கட்டை சாப்பிட்டேன்.
எனக்கு சாப்பாடு கொடுக்காட்டி முசுக்கோத்து வாங்கி கொடுத்தேன்.
புஸ்கோத்தா சாப்பிடுவோம்.
அதுதான்
முசுக்கோத்து தான் சாப்பாடு.
விடியல காலம சாப்பாடு சாக்லேட் பாப் பிஸ்கெட்டு.
முசுக்கோத்து சாக்லேட் வந்து
ஓ, இரவுலேயும் சாக்லேட் பாப் தான் கூட சாப்பிடுவா.
பிஞ்ஞானத்துல சாக்லேட் கிரீம், இது சாக்லேட் கிரீம்.
அது ஒன்று என்ன ஃபேமிலிக்கு அந்த சாக்லேட் பப்பண்டா ஒரு கேலை.
மதியத்தில் மட்டும்தான் சாப்பிடுவா. என்ன?
அது எனக்கு ஒரு பேக்கெட் இல்லை, ரெண்டு பேக்கெட் சாப்பிடுவாங்க.
ஓ, அதென்ன நல்லா முடிப்பேன்டா கண்டா அப்படியே.
சரி, ஓகே. அப்போ நாங்கள் கொழுக்கட்டை எல்லாத்தையும் சாப்பிட்டு போட்டு அடுத்த கட்டமாக அதாவது அவங்க
இந்த டீ நல்லா இருக்கு.
அதுக்கு ஏதோ ஒரு வாசமா போட்டுருக்க என்னன்னு
உரிச்சு வச்சிருக்கிறத சாப்பிடுவோம்.
ஏலக்கா ஏலக்கா போட்டுருவோம்.
கண்ட ஏலக்காய்.
ஏலக்காய் ஏலக்காய்.
ஏலக்காய் போட்டு அதான் நல்லா இருக்கு.
நான் கதைக்க விடுறாங்க.
ஒரு கதையை சொல்ல வர்றீங்க.
இனி எப்படி தான் பேச முடிய மாட்டேன்.
அதான் ஒரே பஞ்சடைஞ்சா தான் சரி.
எல்லாரும் காய்ச்சல் தான் இருப்போம்.
காலையில் டீ குடிப்போமோ?
டீ எடுத்து குடிங்க சார். டீயை குடிச்சிருக்கா எங்க சார்?
ஆரப்போ இது பிஸ்கெட் யாருக்கு வச்சுக்கிறாங்க?
கொஞ்சம் ஆறி போட்டு
நான் மோனுக்கு ஆக்கும் இல்லை.
கம்பிக்கு
ஓ கம்சிக்கு மற்றது ஜீவா.
இங்கே மறந்து
ஓகே, அப்போ நாங்கள் அடுத்த கட்டமாக என்னென்ன நடக்குன்றது என்ன அவங்க சோடிச்சு வச்சதை அப்படியே பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீடியோவை முடிப்போம். சரி, அப்போ நாங்கள் அந்த டெக்கரேஷனை காட்டுறதுக்கான நேரமும் வந்துட்டுது. உங்களுக்கு பார்க்க தெரியும், வழியால் உள்ள மேலே எல்லாம் லைட்டு எரியுது, தெரியுது பாருங்க.
வெளிச்ச கூடு இது என்ன ம்
ஓ, இந்த முறை மலிச்ச கூட கட்டிக்கிறது போல என்ன.
கடையில்
இது கிறிஸ்மஸ்
இது நீங்கள் செய்த நீங்களோ கடையில் வாங்கினீங்களோ?
கடையில் வாங்க.
கடையில் வெட்டினது.
ஆ
ஆனால் இது கூடுதலாக எல்லாட்ட வீட்லேயுமே வந்து இந்த கத்தோலிக்கார வீட்டில் கட்டுறது என்ன,
எல்லா வீட்டையும் கட்டுறதோ
எல்லா வீட்டையும் என்ன கத்தோலிக்காரர் தான் கட்டுற போல என்ன, அப்படிதான் நினைக்கிறேன் நான். இந்த அங்கால போனால் அப்படியே சைட் ஃபுல்லாக எல்லாட்ட வீட்டையும் கட்டியிருக்கும். நீங்கள் இப்போ தான் முதல்ல கட்டிருக்கீங்க போல.
ஓ, நான் போன வருஷம் ஆனால் முதல் கட்டினாங்க, நாங்களா ஒன்று
சரி.
ஒரு
ஓ, ஒன்று
சேர்ந்து கட்டினோம்.
நட்சத்திரம் சோர்ந்து
கார்ட்டூன்
சோர்ந்து பெருசாக ஒன்று கட்டி.
குடிச்சிக்கிறதா?
இந்த பிளேனும் ஒன்று கட்டினாங்க.
ம்
ஓ, பிளேனும் ஒன்று.
அப்போ நீங்கள் முதல் முதலாக தான் கட்டிங்கன்னு
ஓ பச்சை கலர் நட்சத்திரம்.
அதான் நான் மறந்து போட்டேன்.
ஓமாட்டேன் நீங்கள்.
இல்லை இதான்
பொம்மை விழுக்கிறார்.
சரி, அப்போ நாங்கள் உள்ளுக்க போய் பார்ப்போம் மேடம்.
ஓ இப்போ சோடி போயிருக்கா பாபு.
ஆ,
சரி வாங்க.
சோடிப்புல யார் சோடிச்சது?
துடிப்பு அப்பாவும் சுக்குவும் எனக்கு வேலை
அப்படியே எனக்கு வேலை.
இல்லாட்டி மட்டும் சோடிச்சிருப்பேன்.
நேரம் சரி வேலை. அப்பாவும் சுக்கு நான் சோடி
வாங்க.
சரி, அப்போ நாங்கள் உள்ளுக்க போய் பார்ப்போமா.
முதலாவதாக வரவேற்கிற
முதலாவதாக வரவேற்கிறது இது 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 செருப்புக்காக போகிறோன்னு.
ரொம்ப எடுக்க அப்படியே காட்டுவாங்க. ம்
இது வந்து கிறிஸ்மஸுக்காக செய்யலை, இது வந்து பர்மனண்டாகவே இருக்கு.
முதலே.
என்ன
ஓ இது வந்து குண்டு தோசைனா தான் இது வந்து கட்டினது.
ம்
மாதா ஒவ்வொரு முறையும் அக்காவிட்ட மாதா வர்றதானே. அப்போ இது அப்படி இருந்தது. எல்லா விட்டையும் சில பேர்கிட்ட விட்ட கட்டி இருக்கு இப்படி. அதே மாதிரி இதை வந்து அப்படி கட்டி வச்சிருக்கு.
ம்
மடுமாதா
மடுமாதா மடுமாதா நான் ஓ ம் இது வந்து இதுக்குள்ளே இருக்கு லைட் எல்லாம் கலர் மாறி மாறி பார்த்து வாங்க வச்சுக்கொண்டு ரிமோட்டாங்க
ஆ ரிமோட் ஒன்று அந்த
மாறும். ஆ
அதை துறந்து செய்தது தான் அவ்வளோ வந்தது.
அதான்
ஆ ரைட் ரைட்டு.
சுக்கு எல்லாம் செய்யக்க மாடலாக தான் செய்கிறவன் பார்த்தீங்களா?
துறந்து.
சுக்கு ஒரு நாள் மாற்றி பார்க்கல. அப்போ என்ன சுக்கு
ம்
ம் ஸோ
சுக்கு லைட்டாக மோகம் மாறிட்டாங்கள பக்கத்தில் இருந்து. எப்படி இருக்கு செய்தது?
சின்ன பிள்ளை செய்தது சூப்பராக
ஆனால் ஸ்டார்ட்டில் வந்து செய்ய ஒன்றும் முழங்காம மாதிரி இருந்தால் செய்த அப்புறம் தான் எப்படி இருக்குன்னு தெரியுது.
செய்த அப்புறம் தான் ஃபுல்லாக விளங்கினேன். இதுக்கு மாவுள் வச்சுக்கிறார்
சுக்கு கொஞ்சம் இறக்குங்க, காட்டுவோம் புள்ள. எப்படி நாலு பக்கமும் பூச்சாடி.
நல்லா இருக்கு. இதெல்லாம் இப்படி நான் கட்டதெல்லாம் என்ன பண்ண கடையில் வாங்கிட்டு வந்து வச்சனீங்களா இல்லை அந்த கையால் பட்டி செய்ததாமே நாங்கள் நல்லா இருக்கு
ஓ எல்லாம் அவர் தான் வெட்டினவர். நான் தான் கீறி கொடுத்தேன்.
தெரியுது பார்த்தா.
அதுக்கு நேரம் இருந்தோம் அது.
அது இரவு வந்து கீறி கொடுத்தேன்.
சரி, அப்படியே இந்தியாவில் வந்து பாருங்க. இதில் பாலன் சிறப்பு மாட்டுத் தொழுவம்.
அப்படியே பாலங்கொட்டில் மாட்டு தொழுவம்.
என்ன மாட்டுத் தொழுவம் இந்த முறை இடமெல்லாம் மாறி மாறி கிடக்குது.
ஓ, இந்த முறையெல்லாம் மாறிட்டு இடமில்லை.
எல்லாம் மாறிட்டு என்ன பழமை எங்கே வைக்கிறேன்னு சொல்லுங்க அவனு.
அங்கே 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 அந்த மீன் தொட்டி இருக்கிறதுல நடக்கிற முந்தி இந்த சிஸ்டமும் மாதாவுக்கு பக்கத்தில்
வளமையாக அந்த மீன் தொட்டி இருக்கிற இடத்துல இருக்கு. ம்
எல்லாம் மாறி.
வச்சிருக்கு.
சுக்கு ஏன் இது வைக்கிறேன்னு சொல்ல.
பாப்பா மிளகாய் கொடுத்து
இயேசு பிறப்பு.
ஆ இயேசு பிறப்புக்கு வைக்கிறது ஏன்னா.
சூப்பராக இங்கே இருக்குது.
ம்
அணுவுக்கு தெரியும் என்ற உலகம்.
அதெல்லாம் மிளகு கணக்க தெரியும், கூலி போனதில் சொல்லி விட்டேன். அப்புறம் இதை பார்த்தீங்களா,
ம்.
இப்படா என் சண்டைவாடு குழந்தை பிள்ளை.
ஏசப்பா படுத்துருக்குது.
இது சம்மரசு மேல பாக்குறேன்.
ம்.
யாருவே?
சம்மரசு.
ஆ சம்மரஸ் வடிவ.
சம்மரசு.
இதை என்ன வாங்கினீங்களோ அப்படி
இது
உங்க ஊர்ல
கடையில்?
இல்லை, இது செய்தது இல்லை.
ஆ
ஆ இது எல்லாம் நாங்கள் எது இதா இது கடையில் வேண்டினேன். இந்த இதில் மட்டும் செய்த மாதிரி வரும்.
ஆ தொட்டில் நீங்கள் வாங்கினீங்க, கூரை நீங்கள் கையால் அமைச்சனீங்க என்ன?
ஓ இந்த கூரை இந்த சணல் எல்லாம் நாங்கள் தான் சுற்றினது.
இந்த சேனல்
அப்போ என்ன அப்புறம் கடையில் வாங்கினீங்க?
அது அந்த இது
ஆ
இது மட்டும்
அந்த கொட்டில் ஐயோ அவையும்
இவையில வாங்கினீங்களா?
ஐயோ இது பலகை
கடையில் தான் வேண்டினது. அந்த பலகையில் செய்த கொட்டில் இருக்குதானே, அது மட்டும் இல்லை கொட்டிலே செய்தபடி தான் வேண்டினாங்க.
ஆ கடை. ஆ ஆ இது மட்டும்
கொட்டில் செய்தபடி வேணும்னா இந்த சணலும் இது மட்டும்தான்
ஓ சணலும் அதுவும் தான் நாங்கள்
அப்படி விளக்கமா
கொடுத்தது.
சுற்றினோம்.
நீங்கள் சொல்லி போனேன்.
நாங்கள் விளக்கமாக தான் சொன்னாங்க, உங்களுக்கு விளங்குது இல்லை.
இது இது நாங்கள் செய்த, நாங்கள் இது நாங்கள் செய்த விளங்க இல்லையே.
இதண்டு சணல் சணல் சுற்றினதும் அந்த மேலே பைக்கோல் நாங்கள் எல்லாம் அப்பா
ஆ கூரை மேஞ்சையெல்லாம் நீங்கள்
மேஞ்சதுன்னு சொல்லு, அப்பதான் விளங்கும்.
மேஞ்ச.
குண்டு தோசை அண்ணா தான் எல்லாம்.
ஆ தெரியுது, நான் அவருக்கு கனகாலம் அவன்ட்டு செய்து கொண்டு இருந்தேன்.
நான் இதில் தலையிடையில் அதான் நாலு
மேல சுத்துற
நல்லா இருக்கு.
டிசம்பராக ஆரம்பமானதே ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
லைட்டு
டிசம்பரில்
ம் ஏன்னா
ஆ
ஸ்டார்ட் ஓராந்தேதியே ஸ்டார்ட் பண்ணிட்டார் எல்லாம்.
செய்கிறேன்.
எப்படி லைட் வேலையெல்லாம் பார்த்தீங்களோ, இவ்வளோ இடுவே பார்த்தீங்களோ?
லைட்டுகள் இருந்தாலும் இந்த முறை காணாம தான் கிடக்கு, குறைஞ்ச மாதிரி தான் கிடக்க.
ஆனால் லைட் கொஞ்சம் குறைஞ்சிட்டு தான். ம்
இது எப்போ வாங்கின மேடம்? இந்த மேடம் மக்கள்
ஆனால் இன்னமும் பலதாகமாக கிடக்கு.
இதை ஏன் நான் பழுதா விடாத அக்கா. இப்போ வருஷம் முடிய என்ன செய்யணும்னா கொண்டு ஒரு ஷாப்பிங் பேக்கா இதால
ஷாப்பிங் பேக்காலையோ
பொலித்தீன் பேக்கில் போட்டு
சுத்தி வைக்கிறது.
போட்டுட்டு
ஒரு பேக் இல்ல நுழம்பு
அப்போ
பொலித்தீன் பேக்.
விலையா?
ஏதோ ஒன்றாலும் மூடி வைக்கிறதாக்கா நான் காண்றேன் நாளைக்கு கிடக்கிறது. இந்த குண்டு வளமே நான் அப்போக்கே கழட்டி வச்சுருந்தீங்களா?
இது வேண்டினது இப்போ புதுசாக.
வேண்டினீங்க.
ஆனால் இதுகள்லாம் குறைஞ்சிட்டு இதுகள்லாம்
இது
இல்ல இது
கிடக்குறது.
போன வருஷம் இருந்த மிச்சம்.
4 வருஷம் இல்ல இது போன வருஷத்து போன வருஷம்.
ம்
ஓ என்ன தாத்தா கிறிஸ்துமஸ் தாத்தா நிறைய இருந்தது குறைஞ்சிட்டு இப்போ நல்லா இருக்கு.
ம். மற்ற மீன் தொட்டியும் வந்து வழியில் வந்துச்சு.
ஓ ஏன் மீன் தொட்டியை கொண்டு வந்து உண்மையாக மீன் தொட்டி வெளியெல்லாம் வைக்கிறது ஏன்டா கண்ணூர் போடாத,
மீன் தொட்டி என்ன நூறு
கண்ணூர் போட இருக்கும்.
கண்ணூர் போடாத வைக்கிறது.
ஆனா மீன் தொட்டி கண்பட்டுட்டு மீன் தொட்டி
ஏ மீன் தொட்டி இதுக்கு என்ன சம்மந்தம்?
மீன் தொட்டிக்கே கண்பட்டுதா அவங்க?
அதான் மீன்
அது
இல்லை சொல்கிறேன், அப்படிதான் இந்த சாப்பாடு கடைகள் பெரிய பெரிய ஹோட்டல்ல எல்லாம் வெளியால வைக்கிறது என்னண்டு
தூங்கி போச்சு.
ஏன்
கிட்ட இருக்கு. அதே சொல்லி அங்கேருந்து வரைக்கும் ஹோட்டலில் பார்த்தோன்னா அந்த எங்கே எங்கே அந்த மீன்கள் இதில் பாட்டுதுன்னா அந்த இது போயிடும்.
அப்போ மீன் செத்துடும்.
அப்போ இப்போ நீங்கள் என்ன சொல்லுவா இந்த வீட்டை வந்து பார்த்துட்டு?
நானி இந்த வீட்டை பார்த்துட்டு இல்ல மீனே கண்பட்டுட்டு
ஏ
மீனுக்காக முடிஞ்சுது.
ம்.
மீன் குட்டி குட்டி மீன் வலிக்குதாமே
ம். அது இல்லை சோஃபா, அந்த சோஃபா உள்ள வைக்கிற இடம் இல்லாதபடியே அதை எடுத்து வெளியில் வச்சு.
இடம் இல்லாடியா அப்படிங்க வழியில் வச்சுக்கிட்டீங்களா?
ஆனால் இனி இப்படி தான் இருக்கும் வெளியில் அந்த
மழை பெய்தா உள்ளு கொண்டு போய் கொண்டு தூத்தான மணி
தூவானம் அடிக்காது
தூக்கம் மழை நனைஞ்ச சாகா.
இல்லை இல்லை கரண்ட் வேலையில கொடுத்துக்கிட்டு அதை சொல்ல வாரேன்.
சாவா மீன் தான் யோசிக்கிறீங்களா?
அம்மா
ம்.
வருஷ கொண்டாட்டங்களா இந்த மாதிரி சுக்கு
அம்மையாகும். வருஷம் இங்கே தானே பெரிய கொண்டாட்டம் எங்களுக்கு ஒவ்வொரு முறையும்.
பெரிய கொண்டாட்டம் வந்து
ஏன் மதிய சாப்பாடுகள், இரவு சாப்பாடுகள், பலகார சூடு இருக்கு.
பலகாரங்கள்,
நீ அப்படியே இது என்னென்ன சொல்றது,
பலகார சூடு.
இருக்கு.
முறுக்கு மற்ற லட்டு அடிக்கணும்
ம்
லட்டு,
சொன்னது அக்கா.
ஆ வேறு
தேத்தனியா தோறும் கேக்கு வெட்டுறது.
நான் வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கேன் புள்ள குச்சி.
எனக்கு கொஞ்ச நாள் தான் இருக்கு வருஷத்துக்கு.
கொஞ்சத்தை கட்டி விடுங்க.
வருஷத்துக்கு
என்ன எத்தனை நாள் இருக்குன்னு சொல்லுவாப்பா?
ம்
என்ன எத்தனை நாள் இருக்குன்னு சொல்லுவாப்பா?
5 நாள் இருக்கு.
5 நாள் இருக்குவே.
5 நாள் இருக்கு.
என்னன்றா 5 நாள் இருக்கு?
வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள்,
30ஓட முடியுது மாதம்.
என்ன 7 நாள் தானே இருக்கும்.
இல்லை 7 நாள் கிடையாது.
ஐயோ கருப்பு
ம் சரி சரி.
கணக்கில் புறா பார்ப்போம்.
சரி, அப்போ கிணக்க நேரம் யோசிக்காத அப்புறம் இதுக்கு முடியணும் கொஞ்சம் மட்டும்
வேறு என்ன? அதான்.
சோடினை எல்லாம் நல்லா இருக்கு.
சுக்கு லைட்டை இந்த நேரம் இல்லை நீ போட்டு காட்டணும்.
ம்
அதுதான் பத்திய
ஆ
எப்படி இங்கே இப்போ காட்டணும்?
லைட் மே நல்லா
எப்படி
நல்லா இருட்டுக்கு
இருக்கு.
டிஷர்ட் நல்லா தான் இருக்கு.
லைட்டை கரண்ட் நிப்பாட்டி போட்டு இருட்டுக்கு போ.
கண்ணு கடி
வீட்டுக்கு இங்கே நின்றா பார்க்கலாம்.
ஓ
ம்
சரி, ஓகே. அப்போ அடுத்த என்ன செய்வோம்?
உள்ளானே மொக காட்டி விடுவோம்.
அதுதான் செய்திருக்கோம்.
ஓ, அங்கே மேலே லைட் எல்லாம் போட்டு.
ஆ ஆ ரன்னர் லைட் வச்சு
ரன்னர் லைட், ரன்னிங் லைட் இல்லை அது.
அதான் ஏதோ ரெண்டு சொல்கிறதான்.
இது நாங்கள் இதுக்கு வந்தாங்க வசந்தனா, இதுக்கு சுத்துறதுக்கு வந்தாங்க.
ஆ ஓ
அப்பா அவசரப்பட்டு லைட் போட்டுட்டேன்.
ஆ
இது சுத்தாம போட்டு
அதுக்கு சுத்தாம விட்டா தான் முடிவா இருக்கு.
இது வடிவா இருக்கு. ஓ அதுதான் எப்படி இருக்கு.
மற்றது இப்போ பாருங்க, அந்த லைட்டு நிப்பாட்டினா போகிறது, நிப்பாட்டினா போகிறது வடிவா இருக்கு.
ம் ம் இன்னும் நல்லா இருக்கு.
அதுதான்
வாசல்ல இருந்து காட்டு,
அதான்
வாசல்ல இருந்து காட்டும்.
எங்களை தெரியாதான் வீட்டை காட்டு.
நான் நினைக்கிறேன். நான் தர பாப்பா.
இல்லை எங்களை தெரியாது.
மாத்தி எடுத்து போடலாம்ப்பா.
ஆமாம், லைட் நிப்பாட்டியும் நல்லா இருக்கேன். நல்லா அப்படியே
லைட் நிப்பாட்டினா தான் வடிவா இருக்கு.
வடிவா இருக்கு. என்ன லைட் பாட்டு தான் இந்த வீடு வடிவா காட்டுது.
நீங்கள் ஆட்கள் வரைக்கும் என்ன செய்யணும்? டக்குன்னு லைட்டு நிப்பாட்டிடுவோம்.
அதுதான்
நல்லா இருக்கு, உண்மையா நல்லா இருக்கு.
அப்படியே லைட்டாலேயே மினுங்கு. இந்த சுக்குவும் மினுங்குறான் லைட்டால்.
அதுதான் சுக்குன்னு சொல்லிட்டு விட்டுருக்காரு.
இந்த சுப்பு வடிவா இருக்கு. என்ன
ம்
இதுவும் மினுங்கி கொண்டு பார்ப்போம் உள்ளாங்க.
உள்ளேயும் லைட்டாக லைட் இருக்கு என்ன?
ஃபுல்லாக லைட்டு நல்லா பெட்ஷீட் ஃபுல்லாக நல்லா இருக்கு.
ரைட், ஓகே, வடிவா காட்டியாச்சு.
வசந்தம் தெரியுது நான் இருட்டுக்கு எல்லாம்
ஓ தெரியும்.
சரி, அப்போ பிறகு என்ன எல்லாத்தையும் வடிவா பார்த்தாச்சு, காட்டியாச்சு.
ம்
கிறிஸ்மஸ் ஒரு மாதிரி இன்றைய தினம் நல்ல ஒரு சந்தோஷமா முடிஞ்சது என்ன.
நல்லா சந்தோஷமா முடிஞ்சு.
ஆனால் நீங்கள் இதை இப்போ எதுவும் கதைக்க விரும்புறீங்களே இந்த கிறிஸ்மஸை பற்றி?
இல்லை இல்லை, அது திரும்ப திரும்ப சொல்கிறேன், அனைத்து உள்ளங்களுக்கும் கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள் உரித்தாகட்டும்.
ம்
ஓ, மற்றது கிறிஸ்மஸ் என்றாலே அங்கால வருஷம் வரைக்கும் அந்த எல்லாருக்குமே வந்து கொண்டாட்டம் தானே.
கொண்டாட்டம் தான்.
எல்லாருமே வந்து சந்தோஷமா வருஷத்தையும் கொண்டாடி இனி வர்ற நாட்கள் எல்லாத்தையுமே வந்து சந்தோஷமா கொண்டாடணும்னு சொல்லி நாங்களும் கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிறோம்.
ம் ம் ம்
அப்படியே இந்த வீடியோவை நாங்கள் முடிக்கிற நேரத்துக்கு வந்தாச்சு, முடித்துக் கொள்வோம்.
அதான்
என்னன்னு
என்ன இப்போ அதான்.
ஓ கண்டிப்பா. என்ன தம்பி குட்டி மழுவுது ஆமாங்க, அப்படியே மாடல்லாம்.
ஆ, சரி.
ஓகே, அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோவை முடிக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். எங்களோட சேனலுக்கு யாராவது முதல் வர்றீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ ஒன்றும் உங்களுடைய பார்வைக்கு வந்து சேரும். இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.